ஒரு பக்கம் எஸ்பி கிட்ட போய் ஒருத்தன் கடிச்சு வைக்கிறான், இன்னொரு பையன் இன்னொரு பக்கம் ஒரு சின்ன பொண்ணுகிட்ட போய் தப்பா நடக்கிறான். அப்ப நீங்க ரெண்டு பேரையும் கலட்டி விடுகிறார் அண்ணன். இது ஒழுங்கு நடவடிக்கை இல்ல. அண்ணன் அச்சப்படுகிறார், பின்வாங்குகிறார். வருண்குமார் அவருடைய நிலைப்பாட்டில் ரொம்ப தீர்க்கமாகவும் அழுத்தமாகவும் இருக்காருங்கிறது நமக்கு தெரியுது. ஏன்னா அவர் விட்டுட்டு இந்த பிரச்சனையை சரி இது ஒரு ஏதோ பேசுறாங்கன்னு சொல்லி தள்ளி விட்டுட்டு போறதா இருந்தா அவர் அப்படி போயிருப்பாரு. ஒரு முறையோ ரெண்டு முறையோ நடந்திருந்தால் பரவாயில்ல, அது ரொம்ப மோசமா நடந்திருக்குது. இப்ப நீங்க ஜோதிமணி அவர்கள் பேசுனதை சொன்னீங்க இல்லையா, நல்லா புரிஞ்சுக்கங்க. கண்ணனை பொறுத்தவரையிலும் கண்ணன்கிற நபரை கட்சியில இருந்து விலக்குறேன்னு சொல்லல, அவன் என் கட்சியே கிடையாது, யாருன்னே தெரியாதுங்கிறாப்புல. அப்போ நீங்கள் ஒரு ஒரு ஆதரவாளராகவோ அல்லது பிடிப்புள்ளவர்களாகவோ இருந்தால் இப்படித்தான் கலட்டி விடப்படுவீர்கள்.
என்னைய பேசும்போது நீங்க கம்முன்னு இருக்கீங்கல்ல, அப்ப நான் அவங்க பேச செய்வேன். இல்ல சார் நீங்க ஒரு அரசியல் தலைவராச்சே அப்படின்னா அதை நான் அதுக்காக இன்னொருத்த வாடகை வச்சா பேச முடியும், நான் அப்படித்தான் பேசுவேங்கிறாரு.
அப்போ இல்ல, அதுக்கு முன்னாடியே அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்க அப்பா அம்மாவை நீங்க திட்டுங்க, நான் உங்களை திட்டுறேன். இப்ப எங்களுக்கு இந்த கட்சிக்கு இந்த கட்சிக்கும் இந்த நபருக்கும் சம்மந்தம், அதாவது எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சீமான் வந்து இப்போ பேட்டி கொடுத்திருக்காரு. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, உங்க மைக்கு சின்னத்தை வச்சுக்கிட்டு உங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய தம்பிகள் அல்லது உங்க கட்சியை ஆதரிக்கக்கூடிய தம்பிகள் ட்விட்டர்ல என்ன போடுறாங்க அப்படின்னா,
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் திரு suman kavi அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
குறிப்பா ஒரு ஒரு வார காலமா பாத்தீங்கன்னாக்கா சீமான் பேச்சு மறுபடியும் சர்ச்சையாக பேசி ஒரு வைரலா போயிட்டு இருக்கு. குறிப்பாக எஸ்பி வருண்குமார் கொடுத்த புகாரானது பெரிய அளவில் ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கிறது. அவர் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, வருண்குமார் என்னை ஆபாசமாக பேசியவர்களும் என் குடும்பத்தை பேசியவர்களும் ஒருபோதும் விட மாட்டேன், அரசியலுக்கும் இதற்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, தனிப்பட்ட முறையில் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், அதனால் ஒருபோதும் யாரையும் விட விடப்போவதில்லை, தூண்டியவர்களையும் விடப்போவதில்லை அப்படின்னு சொல்லி சீமானே குறி வச்சு ஒரு புகார் ஒன்று கொடுத்திருக்காரு. அதை திரும்ப ட்வீட் போட்டிருக்காரு இன்னைக்கு. அதுக்கு ரியாக்ட் பண்ண சீமான் இன்னைக்கு என்ன சொல்லிருக்காருன்னா, ஏங்க நாங்கெல்லாம் வந்து எங்க ஏன் பொண்டாட்டி பிள்ளை எவ்வளவு இப்படிலாம் பேசியிருக்காங்க, நான் அதுக்கெல்லாம் வந்து நாங்க வந்து புகார் கொடுத்தோமா, நாங்க வந்து கண்டுக்காம கடந்து வரோம்ல, இது வந்து ஃபேக்கா என் பேர்லயே என் தம்பிகள் எழுதுற மாதிரி நீங்க வந்து ஜோடிக்கிறாங்க அப்படின்னு பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது எக்ஸாக்டா கண்ணன்கிற ஒரு நபர் போட்டிருக்கிறார் அந்த குறிப்பிட்ட பதிவை. அது போக இருபத்தி ரெண்டு பேர் மேல வழக்கு, கம்ப்ளைண்ட் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இருபத்தி ரெண்டு பேருமே மோசமாக பேசினார்கள்ங்கிறதும், அந்த குறிப்பிட்ட கண்ணன்கிற நபர் அவர் சொன்ன வெர்பு இருக்கு இல்லையா, அந்த அதாவது உள்ளடக்கம் என்பது மிக மிக மோசமானது. இப்போ நீங்க ஒரு தனிப்பட்ட அந்த போலீஸ் அதிகாரி மேல உங்களுக்கு கோவம் இருந்துச்சு, அவர் திட்டிட்டீங்கன்னா கூட பரவாயில்ல. அவருடைய தாய், அவருடைய தகப்பன், அவருடைய குடும்பம் எல்லாத்தையும் சொன்னது மட்டும் இல்லாம, நீங்க உங்க இந்த தொழிலை விட்டு போய் உங்க புள்ளியல் வேற எங்கேயாவது போய் வேலை பார்த்தாலும் சரி, நீங்க இறந்தே போனாலும் சரி, தயவு செஞ்சு நாங்கள் அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்னால் நீங்கள் இறந்து விடுங்கள், இல்லைன்னா நடக்கிறதே வேற, நீங்க அதை வந்து கர்ண ரொம்ப மோசமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. அது மட்டும் இல்லாம உங்க குழந்தைகள் எந்த நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் நாங்கள் தேடி அவர்களுக்கு தண்டனை வழங்குவோம் அப்படின்னு பேசியிருக்காங்க இந்த கண்ணன்கிற நபர். இப்ப எங்களுக்கு இந்த கட்சிக்கு இந்த கட்சிக்கும் இந்த நபருக்கும் சம்மந்தம், அதாவது எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சீமான் வந்து இப்போ பேட்டி கொடுத்திருக்காரு.
ம், ம்.
இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, உங்க மைக்கு சின்னத்தை வச்சுக்கிட்டு உங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய தம்பிகள் அல்லது உங்க கட்சியை ஆதரிக்கக்கூடிய தம்பிகள் ட்விட்டர்ல என்ன போடுறாங்க அப்படின்னா, ஆஹ் இந்த கண்ணன்கிற நபர் கைது செய்யப்பட்டு அப்படி கூட கூட்டு போக போறாரு, இவர் வந்து கோயில்ல போயிட்டு போயிட்டு வரேன் தாயே, உன் மகன் போயிட்டு வரான் பாதுகாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறதா அதுல வந்து அந்த வீடியோல டைட்டில் வேற போடுறான், ஏதோ ஒரு சிங்கம் வந்து வேட்டைக்கு கிளம்பிருச்சு அப்படிங்கிற மாதிரி டைட்டில போட்டு அந்த வீடியோ போட்டு வச்சிருக்கான்.
ம். ம்.
இவர்கள் ஏதோ மன்னிப்பே கேட்காதது மாதிரி நாங்கள் எதையும் த எதிரியை எதிர்கொள்வோங்கிற மாதிரியும் போட்டுட்டு, நாங்கள் எந்த ஒரு பிரச்சனைக்காகவும் குய்யோ முய்யோ என்று ஐயோ அம்மா என்று கத்தியதில்லை அப்படிங்கிறான். அவன் வந்து கலைஞரை மீன் பண்றான். அவர் நள்ளிரவில் வயதான காலத்தில் ஜெயலலிதா அரசால் வன்முறையாக எந்தவித நெறிமுறையும் பின்பற்றாமல் அவருடைய வயதையும் கணக்கில்லாமல் கிடுதுப்புன்னு சென்ற இந்த நடவடிக்கையும் இவனுங்க பண்ணிட்டு இருந்த அந்த அயோக்கியத்தனத்தையும் டேலி பண்றான்.
ம், ம். ஆமா.
நான் அந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்லணும்னு விரும்புறேன்.
ம்.
கள்ளக்குடி போராட்டத்துல ட்ரெயின் வருது, இவரு தண்டவாளத்துல படுக்கிறாரு, சரிங்களா? நீங்க வந்து கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது அந்த சீன். அந்த வந்து அப்படிப்பட்ட ஒரு போர்க்களங்க அங்க நடந்தது. அங்க போய் அந்த கள்ளக்குடின்னு இருக்கிற அந்த டால்மியாபுரம் இருக்கக்கூடிய அந்த போர்டுல போய் கள்ளக்குடின்னு ஒட்டணும். இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு கள்ளக்குடி போராட்டத்தினுடைய திட்டம். அண்ணாவே வகுத்து கொடுத்தது இதுதான். ஆனா போர்டுல இருக்கக்கூடிய பேப்பரை கிழிக்காமல் இருந்தால் கலைஞர் அந்த கூட்டம் கலைந்து விடும், அதனால நாம எதையும் பிரச்சனை பண்ணாம இவங்களை விட்டுருவோம், கொஞ்ச நேரம் கழிச்சு அரை மணி நேரம் கழிச்சு பேப்பரை கிழிச்சு தூர போட்டுருவோம் அப்படின்னு ஒரு திட்டத்தோட போலீஸ் நிக்குது.
ம், ம்.
இவரு பிளான உடனே உடனே மாத்துறாரு. இவர் மாத்திட்டு நாங்கள் இந்த இதை வந்து அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும் வரை சாகும் வரை நாங்கள் போராட்டம் பண்ணுவோம்னு போய் அங்க ட்ரெயின் இருக்கக்கூடிய தண்டவாளத்துல உடனே போய் விழுகாரு.
ம், ம்.
இதையெல்லாம் தம்பிகளுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவன் வந்து மேடையிலேயே அண்ணனுடைய கையசைப்பால் வசனங்களால் நாடகம் பார்த்து பழகியவன். நிஜத்தை பற்றி அவனுக்கு தெரியாது. எவ்வளவு பெரிய சாகசங்களை எல்லாம் எந்த விதத்திலையும் அது ஒரு சாகசம்னு எண்ணாம ஒரு தொண்டன் எப்படி இயங்குவாங்கிறதுக்கு அடையாளமாக இருந்தவர். அப்போ அப்படிப்பட்ட வரலாறு கொண்டது திராவிட இயக்கம். உனக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது. நான் என்ன சொல்றேன், இந்த தம்பிகள் யூடியூப்ல உட்கார்ந்துகிட்டு இல்லைன்னா இந்த மாதிரி ட்விட்டர்ல உட்கார்ந்துகிட்டு எதையாவது பேசுவது எழுதுவது என்பதை செய்கிறார்கள். உண்மையான போராட்டம் என்பது இவர்களுக்கு தெரியாது. இவங்க எப்படி விஜய் படத்தை பார்த்து விசில் அடிக்கிறாங்களோ அதே மாதிரி அண்ணன் ஒரு மேடையில ஒரு நாடகத்தை நடத்துகிறார். அந்த மேடை நாடகம் கொஞ்சம் ரியலா இருக்கு. அந்த ரியலை வந்து இவர் ரசிக்கிறார்கள். அதே வார்த்தைகள் நான் என்ன சொல்றேன், நீ நல்லா கவனிங்க. நான் அதிகாரத்துக்கு வரும்போது நீங்கள் எல்லாம் செத்து விடுங்கள்னு சொன்னது கண்ணன் சொன்ன வார்த்தை கிடையாது.
ம்.
அந்த அந்த டோன் ஆஃப் டயலாக் வந்து சீமானுடையது.
ஆ.
ஆரம்பத்திலே சீமான் அப்படித்தான் பேசியிருக்கிறார். அது கண்ணன் எக்ஸாக்டா வருணை சொன்னதுனால வருண் வந்து அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறார். ஆனா பொதுவாக அதிகாரிகளை பார்த்து, பொத்தாம் பொதுவாக காவல்துறையை பார்த்து அல்லது எதிர்கட்சிகளை பார்த்து நான் அதிகாரத்துக்கு வரும்போது நீங்க எல்லாம் ஓடி போயிருங்கன்னு சொல்லுவதோ, அதே மாதிரி வடநாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து வந்த ஏழை தொழிலாளர்கள், நான் வந்த உடனே கொத்து கொத்தா ரிட்டர்ன்ல ட்ரெயின் போயிட்டே இருக்கும், அதுல நான் ஏறி ஏற்றி அனுப்பிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். நான் என்ன கேட்கிறேன், தமிழர்களை அப்படி மராட்டியர்கள் அனுப்பி இருந்தால் இன்னைக்கு நான் கூட இங்க உட்கார்ந்துருக்க முடியாதுங்க.
ம்.
ஏன்னா எங்க அப்பா ஒரு பம்பாய் வாழ் தமிழர், அவர் இப்ப இல்ல, சரிங்களா? இன்னும் சொல்லணும்னா அவர் ஒரு கூலி உழைப்பாளி, ஒரு சிறு தொழிலாளி, சிறு வியாபாரி.
ம், ம்.
இந்த இந்த ஊர்ல இருந்து பிழைப்பு இல்லாமல் நாங்கள் அங்க போய் ரெண்டாயிரம் மைலுக்கு அங்காடி போய் நாங்க அங்க பொழைச்சி அவர் கொடுத்த உணவில் உண்டு சட்டை போட்டு வாழ்ந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு நீங்க கொஞ்சம் படிச்சு நம்ம மேல வந்துட்டோம். இந்த உடல் உழைப்பு தொழில்களை எல்லாம் பாக்குறதுக்கு சீப் லேபர் வந்து நம்மகிட்ட கிடையாது. அப்ப வடநாட்டுல இருந்து வரான். நீ என்ன சொல்ற, நான் ஆட்சிக்கு வந்த உடனே இவங்களெல்லாம் அடிச்சு விரட்டிட்டு உன்னை மறுபடியும் கொண்டாந்து க இந்த கூலி வேலைக்கு அமர்த்துவேன் அப்படின்னு நீ திட்டம் சொல்ற. அதையும் தம்பி பார்த்துட்டு கை தட்டுறான்.
ம்.
அப்போ எல்லா விதமான வன்முறைகளையும் எல்லா விதமான வன்முறை பேச்சுகளுக்கும் மூச்சுக்கண்ணாக சீமான் இருக்கிறார்.
குறிப்பா இன்னைக்கு வந்து ஜோதிமணி எம்பி கூட இவ்வளவு ஆபாசமாக ஒரு எஸ்பியை எஸ்பி மனைவியும் பேசும் பொழுது இது எப்படி கண்டிக்காமல் விடுவது? அந்த வார்த்தைகளை சொல்லால கூட பயன்படுத்த முடியாது. அவ்வளவு தூரத்துக்கு வருண்குமாருடைய மனைவிய பேசுற பேசியிருக்கிற வாசங்களோட வந்திருக்குது. கொடுத்து இன்னொரு நபரும் அவ்வளவு ஆசமா பேசியிருக்காரு. இது ஒரு பாதுகாப்பே இல்லையா? ஆனா இது சீமாட்ட கேட்கும் போது என்னை திட்டா திட்டா எங்க அம்மாவை பேசாத பேச்சா, அப்பெல்லாம் நீங்க எங்க இருந்தீங்க, காத்துல பஞ்ச வச்சு கவுந்து கிடந்தீங்களான்னு கேட்கிறாரு நிருபரை.
அதுதான். அப்ப அதாவது இந்த சீமான் இப்படி கேட்கிறார் இல்லையா, இன்னைக்கு நீங்க காதுல வச்சுட்டு பஞ்ச வச்சுட்டு உட்கார்ந்துருந்தீங்களா அப்படின்னு கேட்கிறார் இல்லையா. சரி, இந்த பிரச்சனைக்கு சீமான் சொல்லுகிற தீர்வு என்ன? அதாவது ஒருத்தர் உங்க அதாவது சமூக ஊடகங்கள்ல ஒருத்தர் ஒரு முகம் தெரியாத ஐடியா வச்சுக்கிட்டு எதை வேணாலும் பேசலாம். அதை சீமானே சொல்றாரு, நீங்களே நினைத்தாலும் ஒரு முகத்தை மறைத்து கொண்டு ஒரு பேக் ஐடியா வச்சுக்கிட்டு நீங்க எதை வேணாலும் பேச முடியும்.
ஆமா.
அப்படித்தான் இன்னும் இன்னும் கூடுதலா என்னன்னா, அதுல ஒரு மறைமுகமா என்ன இருக்குன்னா, அப்படித்தான் என் தம்பிகளும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம், ம்.
அவன் எங்கேயோ இருப்பான், அவன் பொழைப்பு தேடி போய் துபாயில கூட இருப்பான். ஆனா அங்க இருந்துகிட்டு வேற ஒரு ராஜராஜ சோழன் ஒரு டைட்டில வச்சுக்கிட்டு இவன் பாட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான். சரிங்களா? அப்படி இப்படித்தான் அவர்கள் பேசுகிறார்கள். என்னையும் அப்படி பேசுறாங்கன்னா அதுக்கு என்ன தீர்வு வச்சிருக்கீங்க? ஒரு சட்டப்படி நடவடிக்கை எடுப்பது தீர்வா, அல்லது நீ என்னை பேச நான் உன்னை திருப்பி பேசுறேன், இதைத்தான் நீங்க சொன்னீங்க.
ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா,
எங்க அப்பா அம்மாவை
என்னைய பேசும்போது நீங்க கம்முன்னு இருக்கீங்கல்ல, அப்ப நான் உங்களை பேச செய்வேன். இல்ல சார், நீங்க ஒரு அரசியல் தலைவராச்சே அப்படின்னா அதெல்லாம் அதுக்காக இன்னொருத்த வாடகை வச்சா பேச முடியும், நான் அப்படித்தான் பேசுவேங்கிறாரு.
அப்போ இல்ல, அதுக்கு முன்னகிட்டே அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்க அப்பா அம்மாவை நீங்க திட்டுங்க, நான் உங்களை திட்டுறேன், நான் திட்டுறது உங்களுக்கு மோசமா இருந்துச்சுன்னா நீங்க எங்க வீட்டை திட்டுங்க.
ஆ.
அதாவது திட்டுவதை அல்லது அவ ஆபாசமாக பேசுவதை அது வந்து ஒரு பொதுத்தன்மையாக அங்கீகரித்து விடுங்கள் அப்படிங்கிறார்.
ம்.
இப்ப சில நேரங்கள்ல ஃப்ளோல பேசும்போது, அதாவது ஆரம்பிக்கும் போதோ கான்சியஸா இருக்கும் போதோ, ஐயா கருணாநிதி அவர்கள், ஐயா பெரியார் அவர்கள் அப்படின்லாம் ஐயா ஐயான்னு அப்படியே அப்படியே பேசுவாப்புல. அப்படியே பீக் போகும்போது அவன் இவன் எல்லாமே பேசுவாப்புல. நான் வந்து ஒரு ஃப்ளோவில போகும்போது பேசுவேன் அப்படிங்கிறது தான் சாட்டை துரைமுருகனுக்கும் இவருக்கும் இருக்குது. ஆனா தம்பிகளுக்கு அப்படி இல்லைங்க. அவங்க வந்து கமெண்ட் போடுறதுல இருந்து எதுலையுமே நாகரிகம்ங்கிறது பின்பற்றதே இல்லை. அண்ணனுக்காவது ஒரு முதல் பகுதியில கொஞ்சம் நாகரிகமா ஆரம்பிச்சுதான் அவர் பீக்குக்கு போவாரு. இவங்க வந்து ஆரம்பிக்கும் போதே கெட்ட வார்த்தைகளையும் அன்அபிஷியல் வேர்ட்ஸ் தான் பயன்படுத்துவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இங்கே யார் ஒழுக்கமானவர்கள், இங்கே யார் வந்து சரியாக பேசுகிறார்கள். நாம் என்ன கேட்கிறோம்னா, தம்பி இங்க எல்லாரும் தப்பாவே பேசிட்டு போட்டுவாங்க கணக்குப்படியே. நான் என்ன கேட்கிறேன்னா, நீ மாற்று அரசியல், மாற்றத்துக்கான அரசியல் ஏற்கனவே இருந்தது, சாக்கடையாக இருந்தது.
ம்.
நான் அந்த சாக்கடையெல்லாம் கிளீன் பண்ணிட்டு சுத்தமா காவிரி தண்ணி மாதிரி உருவாக்க போறேன் இந்த கூவா கூவத்தை அப்படின்னு வந்தவன் தானே நீ.
ம், ம்.
நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஏற்கனவே பொல்யூஷனை ஓரளவுக்கு சரி பண்ணி ஒரு பாதை போட்டு கொண்டு போயிட்டு இருக்கிற இடத்துல எல்லாரும் சாதி போட்டுக்காங்க, சாதியை வெளியே பெருமையா பேசிக்காங்க அப்படின்னு சாக்கடையை கூடுதல் சாக்கடையாக மாற்றுகிற வேலையை உங்க அண்ணன் செய்யறாரு. நீ வந்து ஜாதி பெயரை குடிப்பெருமைன்னு பேசிக்கிட்டு இருக்கிற, அதே டோன்ல தான் நீ வந்து கெட்ட வார்த்தையிலையும் பேசுற. அப்போ அவன் பேசுறாங்கிறது முக்கியம் இல்லை, நீங்கள் மாற்றத்துக்கான அரசியல்னு சொன்னீங்கன்னா அது எது மாற்றம்?
அப்ப நீங்கள் ஏமாற்றுகிறீர்கள். இது ஏமாற்று அரசியல், மாற்றுக்கான அரசியல் கிடையாது.
என்னன்னா இப்ப சம்பந்தப்பட்ட அவர்களுக்கும் எனக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஒண்ணு அறிக்கை விட்டுருக்காரு. அது போக இவருடைய கட்சிக்காரர் ஒருத்தர், இன்னொரு ஒரு பகுதியை சேர்ந்த ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு இளைஞ இளைய பாசறையை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு பாலியல் சர்ச்சாவில் ஈடுபட்டு குறிப்பாக போக்சோ சட்டம் கைது செய்யப்படனே அவரையும் கட்சி விட்டு நீக்கிட்டாரு.
ம்.
இப்ப தம்பிகளுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றா எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம். இல்ல அதுதான் இப்போ என்ன அப்படின்னா, சீமானை பொறுத்தவரையிலும் அவர் வந்து தன்னுடைய வளர்ச்சி, தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய முன்னேற்றம் அப்படியே போயிட்டே இருப்பாரு. நீங்க வந்து ஒரு ராக்கெட் இப்படியே மேல போச்சுன்னா அது எப்படி போகும்? அது சைட்ல எல்லாம் போகாது. அது வந்து நேரா அதனுடைய இலக்கை நோக்கி மேல போயிட்டே இருக்கும். அப்ப தனிப்பட்ட சொந்த முன்னேற்றம் தான் சீமானுக்கு இலக்கு. அதுக்கு தன்னுடைய எரிபொருளாக அல்லது தன்னுடைய நன்மைக்காக தம்பிகளை சேர்த்து வைத்திருப்பார். அது பாரமாக எதிரி இப்போ நீங்க ராக்கெட் என்ன ஆகும், எரிபொருள் தீர்ந்துச்சுன்னா கொள்கலனை கீழே கழட்டி விட்டுரும்.
ம், ம்.
அததான் அவர் நயமா என்ன சொல்றாரு, நான் கொள்கலன் டப்பாங்கிறேன், அவர் கிரீஸ் டப்பாங்கிறாரு. உன்னிட்ட சரக்கு தீர்ந்து போச்சு, உன்னால் எனக்கு பயன் இல்லை, உன்னால் எனக்கு பாரம் அதிகமாகிவிடும், நீ எவ்வளவு நாள் என்னை மேல தூக்கிட்டு வரியா அது வரலும் தான் அந்த கொள்கலனை அந்த ராக்கெட் வச்சிருக்கோம். அப்புறம் ஒவ்வொன்னையா கழட்டி விட்டுக்கிட்டே போவோம், அதோட இலக்கை நோக்கி போகும். அண்ணனை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு வாடகைக்கு வீடு கோடு போட்டுக்காங்க. ஏன்னா நான் நிறைய பேர் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வீடுன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு எப்படியா வீடு வாங்க முடியும்னு கேக்குறாங்க. அப்படி இல்ல, வாடகை மாத வாடகை ரெண்டு லட்சம். அது போக அவருக்கு கோடிக்கணக்கான சொத்து, ஏக்கர் கணக்கான இடங்கள்லாம் இருக்குங்கிறது வேற விஷயம், சரிங்களா? சோ அப்படி தன்னுடைய இலக்கை அடைவதற்கு யாரெல்லாம் தடையாக இருக்கிறார்களோ அவர்களை கலட்டி விட்டு விடுவார்.
ம்.
இன்னொரு முக்கியமான விஷயத்தை தம்பிகள் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இது ஒரு முக்கியமான காலகட்டம். இந்த நெருடல, இந்த பிரச்சனைகள் வரும்போது அண்ணன் உங்களை பாதுகாக்கிறாரா? ஒரு கட்சியா இருந்தாலோ அல்லது ஒரு தலைமையா இருந்தாலோ, ஒரு பெரியார போராட்டம் நடத்தினார்னா எல்லா தொண்டனுக்காக வந்து நிப்பாரு. ஆனா தொண்டை நீங்க செத்து ஒளிந்தாலும் பரவாயில்ல, அவன் என் கட்சியே கிடையாதுங்கிற. நல்லா புரிஞ்சுக்கங்க. கண்ணனை பொறுத்தவரையிலும் கண்ணன்கிற நபரை கட்சியில இருந்து விலக்குறேன்னு சொல்லல, அவன் என் கட்சியே கிடையாது, யாருன்னே தெரியாதுங்கிறாப்புல. அப்போ நீங்கள் ஒரு ஒரு ஆதரவாளராகவோ அல்லது பிடிப்புள்ளவர்களாகவோ இருந்தால் இப்படித்தான் கலட்டி விடப்படுவீர்கள். சீமான் ஒருபோதும் ஒரு தைரியமான நபர் கிடையாது. மேடையில் பேசும்போது சவடால் விடும்போது தைரியமாக இருப்பாரே தவிர லீகல் ஆக்ஷன் பாஞ்சுது அப்படின்னா சாஷ்டாங்க நக நமஸ்காரம் போட்டு வெள்ளைக்கொடி காட்டுகிற ஒரு வெள்ளைக்கொடி வேந்தன் தான் அவர். ஒரு இருபத்தி மூணாம் புலிகேசி தானே தவிர நீங்க அவரை ஒரு பெரிய ஹீரோ, ஒரு கேஜிஎஃப் ஹீரோ நினைச்சிடாதீங்க. அதுவும் திரைப்படம் தான், அதே மாதிரி ஒரு திரைப்பட நடிகர் மட்டும்தான். வருண்குமார் அவருடைய நிலைப்பாட்டில் ரொம்ப தீர்க்கமாகவும் அழுத்தமாகவும் இருக்காருங்கிறது நமக்கு தெரியுது. ஏன்னா அவர் விட்டுட்டு இந்த பிரச்சனையை சரி இது ஒரு ஏதோ பேசுறாங்கன்னு சொல்லி தள்ளி விட்டுட்டு போறதா இருந்தா அவர் அப்படி போயிருப்பாரு. ஒரு முறையோ ரெண்டு முறையோ நடந்திருந்தால் பரவாயில்ல, அது ரொம்ப மோசமா நடந்திருக்குது. இப்ப நீங்க ஜோதிமணி அவர்கள் பேசுனதை சொன்னீங்க இல்லையா, ஒரு ஒரு எஸ்பி, ஒரு போலீஸ் காவல் உயர் அதிகாரிக்கே இவ்வளவு பெரிய கொலை முரட்டால் எடுக்கிறாங்கன்னா அப்ப இவர்களுக்கு எவ்வளவு ஒரு தெனாவட்டி இருக்கும், அல்லது அதிகாரத்தை பற்றிய அறியாத்தன்மையோடு இவர்கள் இயங்குகிறார்கள். இப்ப நீங்க இப்படிப்பட்ட உயரிய பொறுப்புல இருக்கிறவர்களே இவ்வளவு மதிக்கிறீங்கன்னா சாதாரண மக்களை அல்லது ச குழந்தைகளை நீங்க என்ன மதிப்பீங்க? அப்போ நாங்க என்ன செஞ்சாலும் அக்கௌண்டபிலிட்டி வராது, யாரும் எங்களை கேட்க மாட்டார்கள்ங்கிற தைரியம் தான். ஒரு பக்கம் எஸ்பி கிட்ட போய் ஒருத்தன் கடிச்சு வைக்கிறான், இன்னொரு பையன் இன்னொரு பக்கம் ஒரு சின்ன பொண்ணுகிட்ட போய் தப்பா நடக்கிறான். அப்ப நீங்க ரெண்டு பேரையும் கலட்டி விடுகிறார் அண்ணன். இது ஒழுங்கு நடவடிக்கை இல்ல, அண்ணன் அச்சப்படுகிறார், பின்வாங்குகிறார். ஆனாலும் கூட சீமானுக்கு பாஜகவின் பாதுகாப்பு இருக்கிறது, சீமானின் தம்பிகளுக்கு அது இல்லை. தம்பிகள் இதை சரியா புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு நான் சொல்றேன், வருண்குமாரோ அல்லது வேற யாராக இருந்தாலும் நேரடியாக இந்த அல்லக்கைகள் இருக்காங்க இல்லையா, அதாவது பாஜகவின் எடுப்பு சோறுகளாக அல்லது எலும்பு துண்டுகளுக்காக குறைக்கிற நாய்களாக இருக்கக்கூடிய இந்த சீமான், சவுக்கு சங்கர் போன்றவர்களை நேரடியாக கைது செய்வது என்பது ஒரு ஒரு விஷயம். இன்னொன்று, இந்த முறை நடந்திருப்பது மிகச் சரியான ஒரு நகர்ச்சி. யாரு சைடுல இருக்கக்கூடிய, யார் காரணமா இருக்கக்கூடிய அந்த அல்லு சில்லுகளை எல்லாம் அவர்களுக்கு அச்சத்தை காட்டினால் தேவையற்ற விளைவுகளை தடுக்க முடியும். இப்ப இன்னைக்கு அண்ணன் வந்து நேரடியா சீமானுக்கு ஒரு பிரச்சனை நடந்திருந்தால் கூட அதை அவருடைய விளம்பரத்துக்கு பயன்படுத்தி இருப்பார், என்னை பார்த்து இந்த அரசு அச்சப்படுகிறது அப்படின்னு. ஆனா தம்பிகள் போய் வசனமா வைக்கக்கூடாத இடத்தில் வாயை வைத்து கடித்ததன் விளைவு சரியா போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட இவர்களின் தனிப்பட்ட குற்றத்திற்காக, தவறுக்காக தான் இவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். இது ஏதோ திட்டமிட்டு செய்யப்படுகிற ஒன்று கிடையாது. ஏன்னா தொடர்ந்து செய்து கொண்டிருந்த தவறின் குற்றத்தின் விளைவுதான் இது. ஒரு தடவை தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, ஒவ்வொரு தடவையும் இவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அன்அபிஷியல் வேர்டுகளை நீங்க எங்க வேணாலும் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறத இவங்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும். நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இந்த ஒரு நிகழ்வு சீமான் எப்படி வேணாலும் கத்தி பேசலாம், இந்த ஒரு நிகழ்வு போதும். இனிமேல் தம்பிகள் இந்த மைக்கு படத்தை வச்சுக்கிட்டு அண்ணன் சொல்ற மாதிரி யாரு வேண்டுமானாலும் ஆரம்பிக்க முடியுங்கிற மாதிரி ஒரு ஃபேக் ஐடியை வச்சுக்கிட்டு கண்டபடி போய் கடிச்சு குதற முடியாது. அதற்கு பல்லை தட்டி அவர்கள் கையிலேயே கொடுத்திருக்கிறது காவல்துறை. அதற்கு வருண்குமார் அவர்களுக்கு நான் உண்மையிலேயே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
Okay okay. இது ஒரு என்ன சொல்றேன்னா, சீமானுடைய பேச்சு எப்பொழுதுமே குண்டக்க மண்டக்கா பேசுகிறார், அரசியல் நாகரிகம் மட்டும் பேசுகிறார், கலைஞர் பேசுறது நாகரிகம் பேச சொல்றதே அநாகரிகங்கிறார். அதை விட தம்பிகள் கூடுதலாக பேசுகிறார் என்பது பொதுவெளியில் நிறைய கிடைக்கிறது. சகிக்க முடியாத வார்த்தைகள் அதை எடுத்துக்கொண்டு பேச முடியாது. எஸ்பி வருண்குமார் பாதிக்கப்பட்டிருப்பதால் அவரே புகார் கொடுத்திருக்கிறார். அவர் நடவடிக்கை எடுக்கிறார் என்பது தெளிவாகிறது. உங்களுடைய விமர்சனங்களை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.